9ஆம் வகுப்பு இலக்கணம் இயல்-4 வல்லினம் மிகா இடங்கள். வல்லினம் மிகும் இடங்கள் சென்ற வகுப்பில் பார்த்தோம். இந்த வகுப்பில் வல்லினம் மிகா இடங்களை பற்றி பார்ப்போம். இந்த வாக்கியத்தை படிப்போம். கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான். இங்கே புள்ளி வச்ச எழுத்து இல்லை, இங்கே புள்ளி வச்ச எழுத்து இருக்குது. அப்போ இங்கே வல்லினம் மிகவில்லை, இங்கே வல்லினம் மிகுது. எப்படி? நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இடையில் மெய்யெழுத்துக்கள் இங்கே தோன்றலை. கா, சா, தா, பா இந்த வல்லின எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று மெய்யெழுத்துக்களாக தோன்றவில்லை. அதனால் வல்லினம் மிகா இடங்கள். இங்கே நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இடையில் கா, சா, தா, பா என்ற வல்லின எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று மெய்யெழுத்துக்களாக தோன்றினால் அது வல்லினம் மிகும் இடங்கள். இங்கே காவுடைய மெய்யெழுத்து இக்கு தோன்றுது. இப்போ இது நாங்கள் வல்லினம் தோன்றினால் ஒரு வாக்கியத்தில் ஒரு விளக்கத்தையும், வல்லினம் தோன்றவில்லை என்றால் ஒரு விளக்கத்தையும் தருகிறது. நீங்கள் படித்து பார்த்தால் இதை விளக்கம் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். கத்தி கொண்டு வந்தான், இதே கத்தி, இதே கத்தி கொண்டு வந்தான், இதே கத்தி கொண்டு வந்தான். வித்தியாசம் புரிஞ்சுங்க. இப்போ வல்லினம் எங்கெல்லாம் மிகாது அப்படின்னு சொல்லிட்டு விதிப்படி நம்ம பார்ப்போம். எல்லாத்துக்கும் ஒரு உதாரணங்கள் சொல்லுவோம். அது, இது, அது, இது என்ற சுட்டு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. அது செய், இது கான் என்ற சுட்டு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. அடுத்தது வினாசொல். அடுத்தது வினாசொல். எது எவை, எது எவை என்ற வினா சொல்லுக்கு பின் வல்லினம் மிகாது. பாருங்க, எது கண்டாய், எது கண்டாய், எவை தவறுகள். வினா சொல்லுக்கு பின் வல்லினம் மிகவில்லை. எது கண்டாய், எவை தவறுகள், வினா சொல்லுக்கு பின் வல்லினம் மிகல. அடுத்தது எழுவாய். குதிரை, குதிரை தாண்டியது, குதிரை தாண்டியது. கிளி பேசும், கிளி பேசும். இரண்டும் எழுவாய் தொடர். எப்படி சொல்றோம்? குதிரை பெயர்ச்சொல், கிளி பெயர்ச்சொல். ஒரு சொற்றொடர் உருவாவதற்கு இந்த பெயர்ச்சொல் ஒரு முக்கிய காரணமாக எழுவாக இருக்கிறதுனால இந்த குதிரை என்ற பெயர்ச்சொல்லையும் கிளி என்ற பெயர்ச்சொல் நாம் எழுவாய் என்கிறோம். இந்த எழுவாய்க்கு பின் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடர் வல்லினம் மிகாது. அடுத்து விழித்தொடரில் வல்லினம் மிகாது. விழித்தொடர்னா என்னது? தந்தையே கேள். படிக்கும்போது அது விழித்தொடர்னு தெரியும். தந்தையே, தந்தை ஏ, பாருங்கள், கேளுங்கள்.
தந்தையே பாருங்கள். அப்ப இதே விழித்தொடர். இந்த விழித்தொடர்ல வல்லினம் மிகல. அடுத்து விழித்தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்றுனா என்ன? வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். இங்க காவல முடியுதா? காவல முடிந்தால் இங்க வல்லினம் மிகாது. அப்ப காவல முடிந்தால் அது வேங்கோல் வினைமுற்று. அப்ப வேங்கோல் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. அடுத்து பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சம்னா என்ன? வந்த, வந்த சிரிப்பு, பார்த்த பையன். வந்த, பார்த்த சிரிப்பு, பார்த்த பையன். இது பெயரெச்சம். பெயரெச்சத்தில் வல்லினம் மிகல. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகைனா என்ன? மூன்று காலத்தையும் குறிக்கும் வினைத்தொகை. குடி தண்ணீர், குடி தண்ணீர். இது மூன்று காலத்தையும் குறிக்கும். அதை நம்ம வினைத்தொகைன்னு சொல்றோம். அப்ப வினைத்தொகையில் வல்லினம் மிகல. வினை எச்சத்திலையும் வல்லினம் மிகாது. அதுக்கு ஒரு உதாரணம் எழுதுறேன். செல்லும்படி, செல்லும்படி கூறினார், செல்லும்படி கூறினார். படி என்று முடியும், படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகல. அப்ப எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, விழித்தொடரில் வல்லினம் மிகாது, காவல் படுத்த வேங்கோல் வினைமுற்றில் வல்லினம் மிகாது, பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இன்னும் எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்றதை மறுபடியும் நம்ம பார்ப்போம். இரவு பகல் உம்மை தொகை. என்னது? இரவு பகல். இது எப்படி படிக்கலாம்? இரவும் பகலும், இரவும் பகலும். இது என்ன சொல்றோம்? உம்மை தொகை. உம்மை தொகையில் வல்லினம் மிகல. தாய் தந்தை, தாயும் தந்தையும். அப்ப இரவு பகல் இது உம்மை தொகை, வல்லினம் மிகல. வல்லினம் மிகா இடம், வல்லினம் மிகும் இடம் ஏற்கனவே ஒன்று பார்த்தோம். 10 பாட்டு 8 தொகை, 10 பாட்டு 8 தொகை. இடையில வல்லினம் மிகுந்ததா? இதை தவிர்த்து வேற எந்த எண்ணிலுமே வல்லினம் மிகாது. 10 பாட்டு 8 தவிர ஒரு புத்தகம் இல்லையா? ஒரு புத்தகம், 3 கோடி. ஒரு 3 வல்லினம் மிகல. அப்ப 10 பாட்டு 8 தொகை தவிர மீதி எந்த எண்ணிலுமே வல்லினம் மிகாது.
அன்று, இன்று, அன்று, இன்று, என்று, இதில் வல்லினம் மிகாது. அன்று கூறினார். உதாரணம் என்னது? அன்று கூறினார். நடுவில் வல்லினம் மிகலை. அன்று கூறினார். அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு. அடுத்தது அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு. அவ்வளவு பெரியது. என்னது உதாரணம்? அவ்வளவு பெரியது. அவ்வளவு பெரியது உதாரணம். இது ஒரு உதாரணம் சொல்றேன். அவ்வளவு பெரியது, வல்லினம் மிகல. அத்தகைய, இத்தகைய, எத்தகைய. இத்தகைய, இத்தகைய, எத்தகைய. இதுல வல்லினம் மிகாது. அத்தகைய, இத்தகைய, எத்தகைய சொல்லுக்கு பின் வல்லினம் மிகாது. அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட. அப்படிப்பட்ட காட்சி. அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்டன்னு சொல்றோம். அப்ப அப்படிப்பட்ட காட்சி, அப்படிப்பட்ட காட்சி, இடையில வல்லினம் மிகல. இன்றைய, நேற்றைய, நாளைய சொல்றோம். இன்றைய, நேற்றைய, நாளைய. இன்றைய, நேற்றைய, நாளைய சொல்லுக்கு பின் வல்லினம் மிகாது. ஓகேவா? நேற்றைய ஏதாவது ஒரு சொல் சொல்லுங்க பார்ப்போம். நேற்றைய சண்டை சொல்லாமா? நேற்றைய சண்டை. அது மாதிரி நேற்றைய, இன்றைய, நாளைய சொல்ல வல்லினம் மிகாது. அடுக்கு தொடரில் வல்லினம் மிகாது. அடுக்கு தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க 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 வாழ்க. அடுக்கு தொடர் என்று சொல்லுவது பிரித்தால் பொருள் தரும். இது அடுக்கு தொடர். இங்க இடையில வல்லினம் மிகாது. இரட்டை கிளவில் வல்லினம் மிகாது. சல சல பிரித்தால் பொருள் தராது, இருந்தாலும் இங்க வல்லினம் மிகாது. பிரித்தால் பொருள் தராது, வல்லினம் மிகாது. உயர்திணை அக்ரிணை. உயர்திணை எப்படி சொல்றான்? தலைவி, தலைவி கூற்று, தலைவு கூறினாள், தலைவி, தொண்டர் படை, தொண்டர் படை. இங்க தலைவி என்பது உயர்திணை, இதுல தொண்டர் என்பது உயர்திணை. அப்ப நிலைமொழியில உயர்திணை வந்தால் வல்லினம் மிகாது.
இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு வல்லினம் மிகாது. தமிழ் படி, தமிழை படி, ஐ வருதா? இது இரண்டாம் வேற்றுமை உருபு. தமிழ் படி, தமிழை படி, இரண்டாம் வேற்றுமை உருபு. கை தட்டு, கை தட்டு, கையால் தட்டு, ஆள் வருதா? மூன்றாம் வேற்றுமை உருபு. கையால் தட்டு. வீடு திரும்பினால், வீடு திரும்பினால். வீட்டிற்கு, கூ வருதா? வீட்டிற்கு திரும்பினால். 2, 3, 4ஆம் வேற்றுமை உருபு. இதில் வல்லினம் மிகல. அடுத்தது கரை பாய்ந்தான், கரை பாய்ந்தான். கரையில் இருந்து அப்படின்னு படிக்கணும். கரையில் இருந்து பாய்ந்தான். நான் 1, 2, 3, 4ஆம் வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமை உருபுல வல்லினம் மிகல. அடுத்து மிக அடுத்து முக்கியமானது உரிச்சொற்கள். வல்லினம் மிகு இடம் நம்ம பார்த்துருக்கோம். உரிச்சொற்களை சால, தவ, தட, குழு, குழு இதெல்லாம் வல்லினம் நம்ம மிகுன்னு பார்த்துருக்கோம். சால சிறந்தது வல்லினம் மிகும் இல்லையா? இதை தவிர்த்து வரக்கூடிய உரிச்சொற்கள் கடிக்காவல், இதில் வல்லினம் மிகலை. கடி காவல் வல்லினம் மிகலையா? உருபொருள் வல்லினம் மிகாது. அப்போ மற்ற சொற்கள் சால, தவ, தட, குழு இந்த 4 சொற்களை தவிர மீதி வரக்கூடிய உரிச்சொற்களில் வல்லினம் மிகும் மிகாது. உதாரணம் கடி காவல். இது மாதிரி வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் எது அப்படின்றத நம்ம கண்டறிந்து பேசும்போது தமிழ் சொல்லை பிழையின்றி எழுதலாம், படிக்கலாம். தொடர்ந்து நம்ம வகுப்பை பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.